12,500 ரூபா. 43 இன்ச்சஸ் டிவி வித் ஐபிஎஸ் டிஸ்பிளேயோட. 32 நார்மல் வெறும் 5950 ரூபா. ஸ்மார்ட் ஒரு 1000 ரூபா கூட, வெறும் 19,000 ரூபா.
19,000 ரூபாய்க்கு.
19,000 ரூபாய்க்கு 50 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி நான் கொடுத்துருக்கோம். 17 இன்ச்சஸ் எல்இடி டிவி வெறும் 2850 ரூபாய்க்கு கொடுக்குறோனே. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ஒரு நாள் கல்லு மாதிரி இருக்கும் டிஸ்பிளே. அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு டிஸ்பிளே ப்ரோக்கன் ஆகாது.
சவுண்ட்
இந்த 40 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று, ஒரு பட்டர்ஃப்ளை இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று, ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, ஸ்டாண்டு ஒன்று, எல்லாமே சேர்த்து வெறும் 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. Hello all, welcome to Travelling channel. So வீடியோட தமிழ் மட்டும் வந்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம திருச்சியில் இருக்க Mariyam enterprises தான் வந்திருக்கோம். இவங்களை பற்றி சொல்லணும், நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் போடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக ஒரு ஸ்பெஷலான 1 இல்லை 2 இல்லை 3 ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸுக்கு இங்கே இருக்க ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸுமே ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதான் கான்செப்ட் கரெக்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நாம ரொம்ப பேச விரும்பலைங்க. இந்த கடையோட அட்ரஸ் எங்கே இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு அப்படின்னா மத்திய பேருந்து நிலையம் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து இறங்கிக்கோங்க. அங்கேருந்து தென்னூர்னு பஸ் ஏறி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உக்கரகாளியம்மன் கோயில் கிட்ட நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. அப்படின்னா மகாத்மா காந்தி ஸ்கூல் கிட்ட நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம்.
இன்னொன்று ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா வரைக்கும் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்றத விட டீட்டெயிலாக ஒவ்வொரு டிவியோட பிரைஸ் என்ன ஏது அப்படிங்கிற பக்கா பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்மள்ட்ட இருக்க டிவி எல்லாமே ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன், அப்படியே லைனாக பார்த்துட்டு வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 17 இன்ச்சஸ் எல்இடி டிவி வெறும் 2850 ரூபாய்க்கு கொடுக்குறோனே. நீங்கள் நம்ம மரியம் வெறும் 2850 ரூபா.
வெறும் 2800 ரூபா
Mariyam enterprises பொறுத்த வரைக்குமே இந்த தீபாவளி முடிஞ்சு ஆஃபர் முடிஞ்சுலாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். நம்ம 365 நாளுமே 24 மணி நேரமே நம்ம ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு வந்தாலும் இதே ரேட்டு தான், என்னைக்கு வந்தாலும் இதே ரேட்டு தான்.
ஒரே ஆஃபர் தான்.
அதே மாதிரி காம்போ ஆஃபர்லாம் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே போகலாம்.
ஓகேண்ணா,
இது டிவி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2850 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதில் நிறைய மாடல் இருக்குது. சவுண்ட் பார் இருக்குது, வித்தவுட் சவுண்ட் பார் இருக்குது. அதில் சிங்கிள் யூஎஸ்பி, டபுள் யூஎஸ்பி நிறைய மாடல் இருக்குது. மாடல் தகுந்த மாதிரி கண்டிப்பாக மாடல் ரேட்டு மாறும். 2850 ரூபாலேருந்து 3500 வரைக்கும் மாடல் இருக்குன்னு. அதே கொஞ்சம் சரி பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா 24 இன்ச்சஸ். 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 4500 ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம். வெறும் 4500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
4500 ரூபா தான்.
4500 ரூபாயிலேருந்து 5100 வரைக்கும் நம்ம மாடல் இருக்குது. இதுலையுமே sound bar model, sound bar இல்லாத மாடல், ஃப்ரேம், ஃப்ரேம்லெஸ் நிறைய மாடல் இருக்குண்ணே. ஷாப்புக்கு வந்து பாருங்க, எந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது வந்து உங்களுக்கு இந்த monitor purpose, camera purpose, system பர்பஸ்லாம் use பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் நல்லா இருக்கும் இந்த மாடல்.
இதோ இங்கே கூட ஒரு சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்களே, 24 தான்.
நம்ம கடையிலே கூட, ஆமாம் நம்ம கடையிலே கூட அதான் யூஸ். ஆமாம், இது 24 மணி நேரம், இதில் 12 மணி நேரம் ஆன் பண்ணியிருக்கோம். கேமரா வச்சிருக்கோம் பாருங்க. கேமராலாம் 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்கும், ஆஃப் பண்ணவே மாட்டோம், அப்படியே தான் இருக்கும். அங்கே போட்டே 4 வருஷம் ஆச்சு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா
நல்லா ரஃப்யூஸ் டிவிக்கு இந்த 24 இன்ச்சஸ் நல்லா இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து 32 இன்ச்சஸ்ல பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். எவ்வளோ அப்படின்னா வெறும் 5950 ரூபா.
5950 ரூபாய்க்கு
5950 ரூபாய்க்கு 32 இன்ச்சஸ் நார்மல் டிவி அப்படின்னா ஆண்ட்ராய்டு இல்லாத டிவி, வித்தவுட் ஸ்மார்ட் டிவி 5950 கொடுக்குறேன். அதில் 2-3 மாடல் இருக்குன்னு. இது வந்து ஃப்ரேம் மாடல்னு, இது ஃப்ரேம்லெஸ் மாடல்னு.
ஃப்ரேமு, இது ஃப்ரேம்லெஸ்.
ஆமாம், மாடல் தகுந்த மாதிரி கண்டிப்பாக மாடல் மாறும். இதில் டிஸ்பிளே வெரைட்டி 2 டிஸ்பிளே வெரைட்டி இருக்குண்ணே. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் வராது, டிஸ்பிளே கலங்கும்.
ஓஹோ, பிளிங்க் ஆகுது. ஆமாம்,
ஆமாம், அப்படிங்க இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ஒரு நாள் கல்லு மாதிரி இருக்கும் டிஸ்பிளே. அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு டிஸ்பிளே ப்ரோக்கன் ஆகாது.
சவுண்டு தட்டுற சவுண்டை வேற மாதிரி கேட்குது.
சூப்பராக இருக்கும் டிவி. இந்த டிவியை ஒரு வருஷமாக தட்டிக்கிட்டு தான் இருக்குது. இந்த டிவி இங்கே தான் இருக்குன்னு உடையல, ரிப்பேரும் ஆகல. நல்லா இருக்கும் மாடலு.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
நீங்கள் ஷாப்புக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடலை நீங்கள் தொட்டு பார்த்தோ தட்டி பார்த்தோ வாங்கிட்டு போகலாம். அதே தான் 32 நார்மல் வெறும் 5950 ரூபா. ஸ்மார்ட் ஒரு 1000 ரூபா கூட, 1000 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி, 6850 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
1000 ரூபா தான் ஜஸ்ட்டு. நான் என்னண்ணா இதுன்னு ஹோல்சேல் ரேட்டா
ஹோல்சேல் ரேட்டு தான் கஸ்டமர் கொடுத்துருக்கோம். மாடல் தகுந்த மாதிரி கண்டிப்பாக பிரைசிங் மாறும்.
கஸ்டமருக்கு?
மேக்ஸிமம் பிரைஸே 32 நம்மள்ட்ட 8000 ரூபா வரைக்கும் தான் இருக்குது. வெளியெல்லாம் 9000 ரூபா 10,000 ரூபா வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். ஓ ஓ ஓ
நம்மள்ட்ட 8000 ரூபாய்க்கு வரைக்குமே இந்த உடையாத டிஸ்பிளே மாடல் டிவி நான் தர முடியும். இதுலேயுமே எல்ஜி டிஸ்பிளே மாடல் இருக்குது.
தர முடியுறீங்க.
அதெல்லாம் ஒரு 500 ரூபா 300 ரூபா வித்தியாசம் வரும். வந்து பாருங்க, எல்லா டிவியும் நீங்கள் போட்டு பாருங்க, பிடிச்ச மாடலை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நான் ஆரம்பத்திலே சொன்னதான், Mariyam enterprises பொறுத்த வரைக்கும் ஆஃபர் முடிஞ்சுலாம் கவலைப்பட வேண்டாம்.
சூப்பர்ண்ணா.
வித் வாரண்டியோட எடுக்கிற எல்லா டிவிக்குமே 1500 ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்டெபிளைசரும் ஒரு வால் மட்டும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துக்கிறோம்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
தாராளமாக ஃப்ரீயாக கொடுக்குறோம். பத்தாவதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ நம்ம கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது.
தாராளமாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு முன்னாடி ஒரு 500 ரூபாய் அந்த டிவிக்கான அந்த ஒரு எப்படி சொல்ற இனிஷியல் அமௌண்ட் மாதிரி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ஒரு புக்கிங் அட்வான்ஸ் மாதிரி. ஆ
ஆமாம், புக்கிங் அட்வான்ஸ் மாதிரி 500 ரூபா இல்லை 300 ரூபா அந்த டிவிக்கு தகுந்த மாதிரி மாறும். அதை நீங்கள் போட்டு விட்டா தான் நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போகிற மக்கள்ஸ் எல்லாமே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கீழே இருக்க நம்பருக்கு வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் போடுங்க. நிறைய ஸ்கேமர்ஸ் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி டிவி வாங்கினீங்களா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு 10 பொருள் ப்ரைஸ் வந்துருக்கு, ஷாப்புக்கு இதை நீங்கள் 5000 அமௌண்ட் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த ஏமாத்திட்டாங்க நம்ம கஸ்டமர்ஸை.
ஆ
அந்த மாதிரி ஏமாற வேணாம்னு சொல்லி தான் ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு நீங்கள் கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் போட்டு நீங்கள் ப்ராடக்ட்டை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் சேலஞ்ச் பிரைஸ். தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் யாராலையும் தர முடியாது. வெறும் 9850 ரூபா, 40 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி.
என்னண்ணா சொல்கிறீங்க? 9800 ரூபாய்க்கு 40 இன்ச்சு இவ்வளோ பெரிய டிவியா?
9850 ரூபா 40 இன்ச்சு. ஆமாம், இவ்வளோ பெரிய டிவி ஆண்ட்ராய்டு டிவி 9850 ரூபா, 40 இன்ச்சுனே, சும்மா கிடையாது, 40 இன்ச்சு.
எப்பா இதில் என்னெல்லாம் இருக்குது?
நிறைய மாடல் இருக்குது.
இதில் என்ன மாடல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது?
இதில் நிறைய மாடல் இருக்குது. ஆக்சுவலாக இதில் 1 GB RAM இருக்குது, 2 GB RAM இருக்குது, ஃப்ரேம் இருக்குது, ஃப்ரேம்லெஸ் இருக்குது, 4 GB RAM வரைக்கும் நம்மள்ட்ட மாடல் இருக்குது.
ம்
இப்போ இதுலேயுமே ஐபிஎஸ் டிஸ்பிளே வருது.
4 GB RAM வரைக்கும் மாடல் இருக்குது.
ஐபிஎஸ் டிஸ்பிளேலாம் இந்த மாதிரி நான் தட்டி காமிச்சல அந்த மாடல் நாங்கள் மாட்டலை, ஆனால் உள்ள மாடல் இருக்குது.
ஆமாம் இருக்கு.
எண்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 ரூபா, 13,500 ரூபா தான் நம்மளோட மாடல்.
முடிஞ்சு அவ்வளோதான்.
அதுக்கு மேலே மாடல் கிடையாது. வெளியெல்லாம் 15,000 ரூபாய்க்கு தாராளமாக குறையாம வித்துக்கிருக்காங்க.
ஓ ஓ ஓ
அது பிராண்டை நான் சொல்ல விரும்பலை. ஆமாம், இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம்.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. அடுத்து 43.
43 இதெல்லாம் இவ்வளோ கம்மியாக இருக்கும்போது இதையும் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். 12,500 ரூபான்னு. 12,500 ரூபா, 43 இன்ச்சஸ் டிவி வித் ஐபிஎஸ் டிஸ்பிளேயோட ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள்.
ரொம்ப சேலஞ்ச் தான்.
நான் சொல்கிற பேசுகிற பேச்சுக்கோ நான் காமிக்கிற அந்த மாதிரி குவாலிட்டிக்கோ நீங்கள் வாங்க வேண்டாம். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் Mariyam enterprises வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க தாராளமாக.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா
12,500 ரூபாயிலேருந்து 15,500 வரைக்கும் நம்ம மாடல் இருக்குது.
இருக்கு.
மாடல் தகுந்த மாதிரி கண்டிப்பாக ரேட் மாறுது. என்னென்ன மாடல் இதில் வரும் அப்படின்னா வாய்ஸ் ரிமோட் மாடல் வரும். இதுலேயே வந்து அந்த ஃப்ரேம் மாடல், ஃப்ரேம்லெஸ் மாடல் வரும். வாய்ஸ் ரிமோட் மாடல்லாம் வெறும் 5000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம் வித் ப்ளூடூத் ஆப்ஷனோட.
வாய்ஸ் மாடல்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் டிவி, நல்லா கிளாரிட்டியும் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓ
டிஸ்பிளே ஐபிஎஸ் டிஸ்பிளே வந்துடும். வித் வாய்ஸ் ரிமோட், ப்ளூடூத் எல்லாமே இன்பால்டாகவே இருக்கும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம், அடுத்து பார்க்க போகிறது 50 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி.
50 இன்ச் டிவி
ஆமாண்ணே, 50 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி எல்லா யூடியூபருக்கும் எல்லா யூடியூப் சேனலுக்கும் நான் கொடுக்குற பெஸ்ட் ப்ரைஸ் இதுதான். வெறும் 19,000 ரூபாய்.
19,000 ரூபாய்க்கு?
19,000 ரூபாய்க்கு 50 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி நான் கொடுத்துருக்கோம்.
அதான் 18,999 ரூபா.
ஆரம்பத்திலிருந்தே இந்த ப்ரைஸிங். ஆமாம், கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக இந்த ப்ரைஸிங் நாங்கள் ஏற்றுறதும் இல்லை இறக்குறதும் இல்லை. 50 இன்ச்சஸ் டிவி 19,000 ரூபா.
ம்
எல்லா இதுக்குமே அப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மிஸ் பண்ண மாட்டேன், மிஸ் பண்ண மாட்டேன்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் 19,000 ரூபாலேருந்து 23,500 ரூபா வரைக்கும் நம்ம மாடல் இருக்குண்ணே. வித் வாரண்டியோடய அந்த ரேட்டு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், இதில் 4K model இருக்குது, ஃபுல் HD model இருக்குது, வாய்ஸ் வித்தவுட் வாய்ஸ், இந்த மாதிரி சவுண்ட் பாரோட மாடல் இருக்குது, சவுண்ட் பார் இல்லாமல் மாடல் இருக்குது, ஃப்ரேமு ஃப்ரேம்லெஸ் ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
ஏகப்பட்ட மாடல் இருக்குது கரெக்டுங்களா?
23,500 வரைக்கும் தான் நம்ம மாடல் இருக்குது, அதுக்கு மேலே மாடல் கிடையாது.
கிடையாது.
ஆமாம், வாரண்டியோடய தரேன், வித் ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயாக தரேன், வால்மவுண்ட் ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன் வித் வாரண்டியோட எடுத்தீங்கன்னா.
எடுத்தோம்னா.
ஆமாம், 23,000 ரூபாய்க்கு ஒரு 50 inches Android TV, high quality TV plus stabiliser ஸ்டாண்டோட purchase பண்ணுறீங்க, தாராளமாக போகலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்க்க போகிறது 55 இன்ச்சஸ் டிவி, சேம் இதே ஐபிஎஸ் டிஸ்பிளே.
பெருசாக இருக்கு. ம்
ஐபிஎஸ் டிஸ்பிளேனா கல்லு மாதிரி இருக்கும் அந்த டிஸ்பிளே. 24,500 ரூபா, 55 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி.
24,500 ரூபாய்க்கு 55 இன்ச்சா
55 inches Android TV starting price 24,000 ரூபாய்க்கு நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நீங்கள் தாராளமாக காசை இந்த கையில் கொடுத்துட்டு இந்த கையில் நீங்கள் டிவி பர்ச்சேஸ் பண்ணிட்டு தாராளமாக போயிட்டே இருக்கலாம்.
பண்ணிட்டு போகலாம்
தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். 24,000 ரூபாய்க்கு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. குவாலிட்டி தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். சில பேர் வந்து எனக்கு 4K TV தான் வேணும், ஃபுல் HD TV வேணாம் அப்படிம்பாங்க, எனக்கு வாய்ஸ் ரிமோட்டோட வேணும் அப்படிம்பாங்க, அது இல்லாமல் வேணும் கேட்பாங்க. 24,500லேருந்து 29,500 வரைக்கும் நம்ம மாடல் இருக்குன்னு. இதில் வெப்ஓஎஸ் டிவி இருக்குது, LG TV இருக்குது, அந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
இருக்கு கரெக்டுங்களா?
ஷாப்புக்கு வாங்க, எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
நம்ம டிவி மட்டும் ஹோல்சேல் பண்ணலை, நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. கிச்சன் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா அது இதுன்னு எல்லாமே லொட்டு லொஸ்க்கு எல்லாமே போட்டு அடிச்சு உடச்சி எல்லாமே நொறுக்கி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ஹோம் அப்ளையன்சஸ் அது இதுன்னு
வாட்டர் பாட்டில் முதல் கொண்டு நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி 3 சீப்பர் வாட்டர் பாட்டில், 3 வாட்டர் பாட்டில் இருக்கும். அதில் லட்சுமியில் கிரைண்டர் இருக்குது, டில்டிங் கிரைண்டர், சாதா கிரைண்டர் இருக்குது, பட்டர்ஃப்ளை மிக்ஸி இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது,
ஆமாம், மிக்சி இருக்குது, ஃப்ளாஸ்க் இருக்குது, அம்பர்லா இருக்குது, வாஷிங் இங்கே பாருங்க செட்டாக அப்படியே என்னதான் இல்லை உங்ககிட்ட.
பட்டர்ஃப்ளை இருக்குது, பிரீத்தி இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் இருக்குது, இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது, சூர்யா 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் இருக்குது.
கேஸ் ஸ்டவ்வு. ஓ
ஹோம் தேட்டர் ஃபுல்லாமே ஹோல்சேல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். 4.1, 5.1, 7.1, சவுண்ட் பார் ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
இது என்னதுங்க? வாட்டர் ஹீட்டரா?
இதை வாட்டர் ஹீட்டர், கிராம்டனில் வாட்டர் ஹீட்டர் இருக்குது, அந்த கரண்ட் கம்பி மாதிரி அதெல்லாமே இருக்குது.
ஆத்தாடி ஆத்தா.
ஆக்சுவலாக இது வந்து showroom மட்டும் தான். இன்னும் நான் குடோன் நீங்கள் இன்னும் பார்க்கல.
ஓகே,
குடோன் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. வாங்க குடோனுக்குள்ள போவோம்.
என்ன சொல்கிறீங்க? அப்படியே லைவாக கட் பண்ணாமே போவோம் வாங்க. ஓ என்னங்க இது?
இது நாங்கள் டிவி மட்டும் இங்கே பிரித்து அடுக்கி வச்சிருக்க மாடல். இது எல்லாமே 40, 43 எல்லாமே இருக்கும்.
ஓ
ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இந்த சைடு எல்லாமே பார்த்துட்டே வாங்க. Home theatre, gas stove, AC. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா 33,500, 34,500 ரூபா. ஷோரூம்லாம் 39 ரூபா, 40 ரூபா வரும். அதுவும் ஃபுல்லாக ஹோல்சேல் தான்.
நான் என்னண்ணா நீங்கள் ஒரு மினி இதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க போல.
எல்லாம் மினி வசந்த்
சொல்ல வேணாம் விடுங்க, வாய் வரைக்கும் வந்துருச்சு, நான் கட் பண்ண.
அது ஃபுல்லாக அங்கே வரைக்குமே எண்டு வரைக்குமே நம்மளுக்கு குடோன் இருக்குது. குக்கர்லாம் ஏகப்பட்ட குக்கர் நம்மள்ட்ட இருக்கு. 3 litre, 5 litre, induction cooker, induction இல்லாத குக்கரு, அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
ஏப்பா நான் ஏதோ Mariyam enterprises TV மட்டும் தான் பண்ணி நினச்சேன், இங்கே பார்த்தா தான் தெரியுது.
இன்னுமே நம்மள்ட்ட இருக்குண்ணே. நம்மள்ட்ட ஃபர்னிச்சர் ஐட்டம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள், கட்டில், ப்ளஸ் ஏகப்பட்ட வெரைட்டி நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
பெட்டு கிட்டு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா?
அது தனியாக ஒரு குடோன் இருக்குது. அதை வீடியோ போட்டோன்னா இன்னொரு ஒரு வீடியோவே போடணும்.
போடணும்.
இதில் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் இதோட முடிச்சுக்குவோம். இன்னொரு வீடியோ நம்ம புதுசாக எடுத்து அதை நம்ம போடுவோம். அதையும் கஸ்டமருக்கு ஆஃபர் கொடுத்துருவோம். கஸ்டமர் எல்லாமே நம்ம இதோட யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
அண்ணே அடுத்து பார்க்க போகிறது பெஸ்ட்டு காம்போ ஆஃபர் தான். Mariyam enterprises offer தான். ஆஃபர்னாவே Mariyam enterprises தான். 32 இன்ச்சஸ் டிவி ஒன்று, ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, ஒரு ஸ்டாண்டு ஒன்று, ஒரு பிளாஸ்ட் அயன் பாக்ஸ் ஒன்று, எல்லாமே சேர்த்து வெறும் 7500 ரூபாண்ணே.
இது எல்லாமே சேர்த்து 7500 ரூபாயா?
எல்லாமே சேர்த்து 7500 ரூபா.
அண்ணா இதெல்லாம் தனித்தனியாக எடுத்தாவே 10,000 ரூபா.
டிவி மட்டுமே 7500 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே சேர்த்து 7500 ரூபாய்க்கு தரேன். இந்த ஆஃபர் மட்டும் கிடையாது, இன்னொரு 3 ஆஃபர் நான் போட்டு வச்சிருக்கேன் காம்போ ஆஃபர். அடுத்து பாருங்க, 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி, ஒரு 4.1 ஹோம் தியேட்டரு, ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, எல்லாமே சேர்த்து 9500 ரூபா.
இது அடுத்த காம்போ. ஓகே. ஆ இது எல்லாமே சேர்த்து 9500 ரூபா.
9500 ரூபா. டிவி ஆண்ட்ராய்டு டிவியாக வந்துடும். ஒரு ஹோம் தியேட்டரும் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு 4.1 ஹோம் தியேட்டரு, சவுண்ட் நல்லா ஹெவியாக இருக்கும்.
அது போக என்னது இது சூப்பராக இருக்குது. Okay right.
அது நல்ல ஆஃபர் தான் நம்ம மக்கள் கொடுத்துருக்கோம். அந்த மக்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா வருத்தப்படுவீங்க.
ஓகே, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அடுத்த காம்போ ஆஃபர்.
அடுத்து 40 இன்ச்சஸ் காம்போ.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறது 40 இன்ச்சஸ்ல ஒரு ஸ்பெஷல் காம்போ தான் பார்த்துக்க போகிறோம். இது 40 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று, ஒரு பட்டர்ஃப்ளை இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று, ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, ஸ்டாண்டு ஒன்று, எல்லாமே சேர்த்து வெறும் 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். Mariyam வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்துரும்.
13,000 ரூபாய்க்கு தான்.
Mariyam enterprises special combo இந்த காம்போ தான்.
எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்லுங்கள், இது தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்?
சொல்லுங்கண்ணே. தனியாக மட்டும் டிவி மட்டும் எடுத்தீங்கன்னா 12,500 ரூபா வரும்ண்ணே.
12,000 ரூபா வரும்.
12,500 ரூபா. இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்தீங்கன்னா 2000 ரூபா வரும்.
ஆமாம்,
ஸ்டெபிளைசர் 1500 ரூபா வரும். ஸ்டாண்டு 200 ரூபா வரும். அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ரூபா கிட்ட 5,000 கிட்ட வந்துடும்.
ஒரு 15,000 ரூபா வரும்.
நம்ம வெறும் 13 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
13,000 ரூபாய்க்கு இது காம்போ ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
13,000 ரூபாய்க்கு. ஆமாம், 13 ரூபாய்க்கு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஸோ அப்போ பார்த்தா நம்மகிட்ட டிவி தனியாகவும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி காம்போவும் எடுத்துக்கலாம்.
காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக நீங்கள் பொருள் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம், கஸ்டமருக்கு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஆமாம்,
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. சரி, ஒரு சில முக்கியமான கேள்வியெல்லாம் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
சொல்லுங்க.
வீடியோட ஃபைனலாக காட்டா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து அத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு டிவியுமே என்ன மாதிரி ப்ரைஸில் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, ஏசி வரைக்கும் கூட போய் காமிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு மெயினாக இந்த காம்போ ஆஃபர் 1 இல்லை 2 இல்லை 3 காம்போ ஆஃபர் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் ஒவ்வொரு காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே இருக்குது, A to Z எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம கொடுக்குறது எல்லாமே சும்மா கிடையாதுன்னு ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் கிடையாது. 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி கொரியர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்குமே பண்ணியிருக்கோம். சேஃப்டியாக நம்ம டபுள் பேக்கிங் பண்ணி ஃப்ரண்ட்ல அட்டை வச்சு பேக் பண்ணி அனுப்புவோம். பத்தாவது கண்ணாடி உடையும் பொருள் கவனம் தேவை, அந்த மாதிரி பக்காவாக போட்டி தான் அனுப்புவோம். ப்ளஸ் அதுக்கும் மேலே டிவி பார்சல் வீட்டுக்கு ரிசீவ் ஆகி ப்ராடக்ட் உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அன்பாக்சிங் வீடியோ மஸ்ட் எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா புது ப்ராடக்ட்டே எங்களால் கொடுக்க முடியும். அந்த மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பயப்பட வேண்டாம், தயவு நம்பி நீங்கள் பணம் போட்டுக்கலாம். நாங்கள் ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு போட்டோம் அப்படின்னா விதின் 1 டேஸில் உங்கள் வீட்டில் வந்துடும்.
நான் என்னெல்லாம் கேள்வி கேட்கணுமோ எல்லா கேள்விக்கும் பதில் அண்ணனே ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக அதான் எல்லா டவுட்டும் உங்களுக்கு கிளியராக நினைக்கிறேன். இது இப்போ உங்களுக்கு வேற என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் அந்த சி பேஃப்ரம் மிருத்துஞ்சய், டாடா பாய் சொல்லிருங்க ஜி.
பாய்னே.